வணக்கம், welcome to Nachiyal Academy and this is Jai. Today நம்ம என்ன டாபிக் பார்க்கலாம்னு பார்த்தோம்னாக்கா, தமிழ் இலக்கணத்தில் வேர்ச்சொல் அறிதல். இந்த டாபிக் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்போம். இப்போ என்ன பார்க்கலாம்னாக்கா, இந்த வேர்ச்சொல் அறிதல் அப்படின்ற டாபிக்லேருந்து கொஸ்டின்ஸ் எந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், சரிங்களா? ஏன் இதை நம்ம டீட்டெயில்டாக பார்க்குறோம்னாக்கா, இப்போ உள்ள நியூ சிலபஸ் படி பார்த்தோம்னாக்கா இந்த வேர்ச்சொல் அறிதல் அப்படின்ற டாபிக்லேருந்து கண்டிப்பாக பார்த்தோம்னாக்கா 5 கேள்விகள் tnpscல கண்டிப்பாக கேட்டுருவாங்க. இது எல்லாமே பார்த்தோம்னாக்கா ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லேருந்து எடுத்த கொஸ்டின்ஸ் தான். ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டாஸ் தான் வந்து உங்களுக்கு இதில் என்ன ஆகிட்டு இருக்கும், இன்க்ளூட் ஆகிட்டு இருக்கும், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் இந்த வீடியோ, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த ஒரு டாப்பிக்கை நான் உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வேர்ச்சொல் அப்படின்னா என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு ரிமைண்ட் பண்ணிடலாம். நம்ம வேர்ச்சொல் என்பது என்னன்னாக்கா அதுக்கான விதிகள் இப்போது நீங்களே இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக பாருங்கள். இந்த மூணே மூணு பாயிண்ட் நம்ம சொல்லக்கூடிய இந்த 3 பாயிண்ட்லேருந்து ஒரு கேள்வி இருக்கும். வேர்ச்சொல்னா என்ன அப்படின்ற கேள்வியே கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வேர்ச்சொல்னா என்ன? வேர்ச்சொல்லானது பார்த்தோம்னாக்கா எப்பவுமே ஒரு கட்டளை சொல்லாகவே அமையும். ஒரு செயலை செய்கிறதுனாக்கா செய் அப்படின்னு, இப்போ வந்தால் அப்படின்னு ஒரு சொல் இருக்குன்னு வச்சுங்களேன். இதில் வா அப்படின்றது பார்த்தோம்னாக்கா ஒரு கட்டளை தான். வா அப்படின்னு நம்ம கட்டளையிட்டு கூப்பிட்றோம். அது போல் வேர்ச்சொல்லானது எப்பவுமே பார்த்தோம்னாக்கா கட்டளை சொல்லாக அமையும். அதே போல் ஒரு வினை சொல்லோட பகுதி தான் பார்த்தோம்னாக்கா நம்ம வேர் சொல்லுன்னு சொல்கிறோம். வினைனா என்னது? செயலை குறிக்கும். இப்போ வந்தால் அப்படின்றது பார்த்தோம்னாக்கா ஒரு வினை சொல், செயல் தானே. வந்தால் என்பது ஒரு வினைச்சொல், வினை என்பது செயலை தான் குறிக்கும். இப்போ வர்றதுன்றது என்னது? ஒரு செயலை குறிக்கிறது. இப்போ வந்தால் அப்படில்ல இந்த வந்து வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பகுதி, தாள்ன்றது பார்த்தீங்கன்னா விகுதி. அப்போ வந்தால் இந்த வந்து அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், வா அப்படின்ற வேர்ச்சொல்லா சொல்லுவோம். அப்போ வேர்ச்சொல்லானது என்னதா இருக்கு? வினை சொல்லோட பகுதி தான் பார்த்தோம்னாக்கா வேர்ச்சொல்லாக அமைகிறது. ஒரே ஒரு லாஸ்ட் பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், வேர்ச்சொல்லானது எப்போதுமே பெயர் சொல்லாக அமையாது அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 3 பாயிண்ட்ஸும் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இந்த 3 பாயிண்ட்ஸ்லேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் வேர் சொல்லுன்றது என்னது? ஒரு கட்டளை சொல்லாகவே அமையும். வினை சொல்லோட பகுதி தான் பார்த்தோம்னாக்கா வேர் சொல்லாகும். வேர் சொல்லானது எப்போதும் பெயர் சொல்லாக அமையாது அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கினா போதும். சரி, இப்போ tnpscயோட ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் எந்த மாதிரிலாம் இந்த டாபிக்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டு இருக்காங்க அப்படின்றத நாம பார்க்கலாம். ஒரு 20 கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னாக்கா உருக்கண், சரிங்களா? உருக்கன்னா என்னது? சொற்பொருளில் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆல்ரெடி உருக்கண் என்பது என்னன்ட்டு tnpscயில் கேட்டாங்க வேர் சொல்லியே. இப்போ உருக்கண் இதோட பொருள் தருக அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உருக்கன்னா என்னது?
ஒரு துன்பம், சோர்வு, அச்சம் இது போல சொற்பொருளில் தான் வந்து உருக்கன்னு வரும். சரிங்களா? உருகன். ஓகேங்களா? இந்த உருகன் இதோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா உரு. இந்த ரூ போடுறோம் பார்த்தீங்களா, அதில் கூட நம்மளுக்கு என்ன பண்ணலாம், அவங்க டிஃபிகல்ட்டாக இந்த ரூ பெரிய ரூ கேட்டு ஆன்சரில் ஆப்ஷனில் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம அதை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் ட்ரிக்ஸு. நாம் அதை கரெக்டாக உன்னிப்பாக கொஸ்டின்ஸை படிக்கணும். சர சரன்னு படிச்சுட்டு இப்போ உருகன்னு இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த ரூ வச்சுட்டு இருப்பாங்க ஆப்ஷனில். இது என்ன ரூ? இது இடையின ரூ. இந்த ரூ வச்சுனாக்கா நம்ம டக்குன்னு இந்த உருகன்னு இதை போட்டக்கூடாது. ஓகேங்களா? ஆப்ஷனில் நீங்கள் தெளிவாக நிதானமாக கவனித்து செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினுமே என்ன தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். உருகன் இதோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா உரு. வந்தால் இதோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா வா. வந்தால்ன்றது என்னது? ஒரு வினை சொல். இதோட பகுதி வா. வான்றது ஒரு கட்டளை சொல்லாக அமைகிறதா, அப்போ அது வந்து வேர்ச்சொல். வந்தால், வந்தால் என்பது என்னது? ஒரு வினைமுற்று. இப்போ இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வரும். ஒரு வினைமுற்றை கொடுத்து அதோட வேர்ச்சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லலாம். இல்லை இந்த வேர்ச்சொல்லோட வினைமுற்றை கண்டறிக, வினையாளனையும் பெயர் கண்டறிக. இது நம்ம தனி ஒரு வீடியோஸாக நாம tnpscல கேட்ட கொஸ்டின்ஸை வச்சு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். சரிங்களா? ஆல்ரெடி இது எல்லாமே நம்ம தனித்தனி டாப்பிக்காக வீடியோஸ் வந்து போட்டாச்சு. வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து எச்சங்களை அறிதல்னு நான் ஆல்ரெடி என்ன பண்ணிட்டேன், உங்களுக்கு நடத்திட்டேன். இருந்தாலும் tnpscல கேட்ட கொஸ்டின்ஸை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அது உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ இதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? ஓகே, தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அரைந்தனன், அரைந்தனன் என்ற சொல்லோட வேர்ச்சொல் யாதுனாக்கா அரை. ஓகேங்களா? இப்போ நம்ம கன்னத்திலே அரைந்தனன் அப்படின்னு வருதுன்னு வச்சுங்களேன். இந்த அரைந்தனன் என்ற சொல்லின் வேர்ச்சொல் யாதுனாக்கா அரை. இது எல்லாமே நீங்கள் அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து போர்டில் எழுதுறது கொஞ்சம் சின்ன சின்னதாக தெரிஞ்சதுனாக்கா நீங்கள் கவலையே பட வேணாம். உங்களுக்கு என்னோட வாய்ஸ் கேட்டால் போதும். நீங்கள் என்ன பண்ணலாம், போர்டு அப்படியே ஜூம் பண்ணி வச்சு என்னோட வாய்ஸ் கேட்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா ஒரே இடத்துல கிடைக்கிறதுனால உங்களோட நோட்டில் நீங்கள் இதை ரைட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்மளுக்கு நோட்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் சட்டு சட்டுன்னு நம்ம பார்க்கும்போது என்ன ஆகிடும், நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே, அரைந்தனன் என்ற வேர்ச்சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னாக்கா அரை. அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஃபோர்த் கொஸ்டின், கேட்டார். கேட்டார் என்பது என்னது? ஒரு வினையாளனையும் பெயர். இதோட ஏன்னா இது என்ன குறிக்கிறது? கேட்டவரை குறிப்பதனால அது ஒரு வினையாளனின் பெயர். இதுல நம்மளுக்கு என்னன்னாக்கா இந்த கேட்டார் என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னாக்கா கேள், அதுதான் வந்து சரியான விடை. பேசினால் என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னாக்கா பேசு. பேசினால்ன்றது ஒரு வினை தானே, அதோட கட்டளை சொல்ல என்ன வரும்?
அந்த வேர் சொல்லுன்றது என்னன்னாக்கா, ஃபர்ஸ்ட் அதை ஒரு வேர்டு இருக்குனாக்கா அந்த வேர்டோட அடி, ஓகேங்களா? இப்போ ஒரு மரத்துக்கு எப்படி வேர் இம்பார்ட்டனோ அதே போல் அந்த ஒரு வார்த்தைக்கான வேரா எந்த சொல் இருக்கோ அதை தான் நம்ம வேர் சொல்லுன்னு சொல்கிறோம். பேசினால் என்பது ஒரு வேர் சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா பேசு, அதுதான் பார்த்தோம்னாக்கா சரியான விடை. மலைந்து என்பதன் வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா மலை. மலைந்து என்பது என்ன சொல்லா இருக்கும்? தூ, அந்த ஊ விகுதி வருது பார்த்தீங்களா? அப்போ அது வந்து வினையெச்சம் வரும். இந்த மலைந்து என்ற வினையெச்சத்தின், இப்போ சிம்பிளா வந்து மலைந்து என்ற சொல்லோட வேர்ச்சொல் அறிக அப்படின்னு கேள்வி இருக்கலாம். மலைந்து என்ற வினையெச்சத்தின் வேர்ச்சொல்லை கண்டறிக, இல்லை மலை என்ற வேர் சொல்லின் வினையெச்சம் யாது, அப்படிதான் கேள்விகள் வந்து கண்டிப்பா வரும். ஓகேங்களா? சரி, மலைந்து என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா மலை அப்படின்னு தான் பார்த்தோம்னா சரியான விடை. செவன்த் ஒன்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா உரைத்த. உரைத்த என்ற சொல்லோட வேர்ச்சொல் பார்த்தோம்னாக்கா உரை. இங்க என்ன ரயில கேட்குறாங்களோ அதை வச்சு தான் நாம ஆன்சர்லேயே நம்ம கொண்டு வரணும். ஓகே, அடுத்தது பார்த்தோம்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் இது. வாழ்க்கை, இது நிறைய முறை எப்படி கேட்டிருக்காங்கனாக்கா வாழ் என்ற வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர் யாது? வாழ்க்கைன்றது பார்த்தோம்னாக்கா தொழிற்பெயர். எல்லாமே நம்ம தல் விகுதியை வச்சு வாழ்க்கை எப்படி வரும், வாழ்தல் தானே வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் வாழ்தல் ஆப்ஷன்லேயே வச்சிருக்க மாட்டான். சரிங்களா? நிறைய முறை கேட்ட கொஸ்டின்ஸ், இதை நீங்கள் நோட் பண்ணீங்க. வாழ்க்கை என்பது ஒரு தொழிற்பெயர். இந்த வாழ்க்கை என்ற சொல்லோட வேர்ச்சொல் யாதுனாக்கா வாழ் அப்படின்னு தான் பார்த்தோம்னாக்கா இதற்கான சரியான விடை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். உலகம் என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா உலகு அப்படின்றது சரியான விடை. பெற்ற என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னாக்கா பெரு அப்படின்றது சரியான விடை. பெற்ற என்பது என்னது வரும்? பெயரெச்சம் வரும். ஓகேங்களா? பெற்ற என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னாக்கா பெரு அப்படின்றது தான் சரியான விடை. ஆடினான் என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னாக்கா ஆடு அப்படின்றது சரியான விடை. ஆடுன்னு உடனே நம்ம மேயர் ஆடுன்னு நினைச்சிடக்கூடாது. சரிங்களா? ஆடுதல், டான்ஸ் ஆடுறாங்க பார்த்தீங்களா, அது. இந்த ஆடினான் அந்த சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னாக்கா ஆடு. ஓகே, அடுத்து பார்த்தோம்னாக்கா குமைந்தன. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது குமைந்தன என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா குமை. ஓகேங்களா? TNPSCல இது கேட்ட கொஸ்டின்ஸ் தான். அடுத்து பார்த்தோம்னா கண்டான் என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா கான். ஓகேங்களா? கண்டான்றதுனா என்னது? பார்க்கறது. இப்போ கண் அப்படின்றது நீங்க வேர்ச்சொல் சொல்ல முடியாது. கண்டான்றது என்னன்னாக்கா பார்க்கறத குறிப்பிடுது. அப்போ கான் என்பதுதான் பார்த்தோம்னாக்கா சரியான ஒரு வேர்ச்சொல்லா இருக்கும். தீர்ந்தோன் என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா தீர். ஓகேங்களா? தீர்ந்தோன் என்ற சொல்லோட வேர்ச்சொல் தீர். அடுத்தது பார்த்தோம்னாக்கா காணுதல். காணுதல் என்னது? ஒரு தொழிற்பெயர் அல்லது காணல் அப்படி கூட கொடுப்பாங்க. ஓகேங்களா? காணுதல் அல்லது காணல், இதோட வேர்ச்சொல் என்னன்னாக்கா கான், அதுதான் வந்து சரியான விடை. காணுதல் அல்லது காணல், இதோட வேர்ச்சொல் என்னன்னு கேட்டாக்கா கான்.
ஓகே, அடுத்தது பார்த்தோம்னா 16, வென்றவன் என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா வெல். வென்றவன் என்ற சொல்லோட வேர்ச்சொல் வெல். அடுத்தது பார்த்தோம்னாக்கா மேய்ந்தது. மேய்ந்தது என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா மேய் அப்படின்னு வரும். இப்போ மேய் அப்படின்றது என்னது? கட்டளை சொல்லாக வருகிறது. மேய்ந்ததுன்ட்டு வினை. ஆடு வந்து பிள்ளை மேய்துன்னு வச்சுங்களேன், அது ஒரு வினை. அப்போ வந்து அதோட அந்த வினை சொல்லோட பகுதி என்னன்னு வருது? மேய். அதுதான் வந்து இதற்கான சரியான விடை. அடுத்து பாருங்க, செய்வித்தான். 18வது கேள்வி, செய்வித்தான் என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா செய்வி. செய்யின்னு நீங்க போட்டீங்கன்னாக்கா தப்பு. செய்யின்றதும் பார்த்தோம்னாக்கா ஆப்ஷன்ல கண்டிப்பா வச்சிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? செய்வித்தான், இங்க செய்வி. ஓகேங்களா? ஒரு பொருளை வந்து இப்ப செய்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், செய்தான் என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னாக்கா செய். செய்வித்தான், செய்தான்னாக்கா தன்வினையில வரும், செய்வித்தான்னாக்கா பிறவினையில வரும். அப்ப செய்வி அப்படின்றது தான் பார்த்தோம்னாக்கா இதற்கான வேர்ச்சொல்லா இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். TNPSCல ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸ், கேட்கறதுக்கு வாய்ப்புள்ள கொஸ்டின் பார்த்தோம்னாக்கா இது வரும். ஓகேங்களா? செய்வித்தான் என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா செய்வி. அடுத்தது பார்த்தோம்னாக்கா பயின்றால் என்ற சொல்லோட வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னாக்கா பயில். பயின்றால் என்ற சொல்லின் வேர்ச்சொல் வந்து பயில். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தேடுதல் என்ற சொல்லோட வேர்ச்சொல் யாது அப்படின்னாக்கா தேடு. ஓகேங்களா? தேடுதல் என்ற சொல்லோட வேர்ச்சொல் வந்து தேடு. இந்த 20 கொஸ்டினும் பார்த்தோம்னாக்கா TNPSCல கேட்ட கொஸ்டின்ஸ் தான். சரி, இந்த வேர்ச்சொல் அறிதல் அப்படின்ற டாபிக்லேருந்து கேள்விகள் எந்த மாதிரி வரும்னு பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக பார்த்தோம்னா இந்த வேர்ச்சொல்லோட அந்த கான்செப்ட் விதிகள் இருக்குது பார்த்தீங்களா? வேர்ச்சொல் என்பது கட்டளை சொல்லாகவே அமையும், வினை சொல்லோட பகுதி, பெயர் சொல்லாக அமையாது. இந்த இடத்துல இருந்து ஒரு கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. மேட்ச் the ஃபாலோவிங்கில் கொடுத்துட்டு இப்போ இந்த வருக இது கொடுத்துட்டு இதோட வேர்ச்சொல் யாது, வருகன்றது என்னது? வியங்கோல் வினைமுற்று, இதோட வேர்ச்சொல் யாது அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து வேர்ச்சொல்லை வந்து வினைமுற்று கண்டறிக, வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு வினைமுற்றை கண்டறிக, இல்லை வினைமுற்றை கொடுத்துட்டு வேர்ச்சொல்லை அறிக, இது போல கேட்பாங்க. இது வந்து டைரெக்டாகவே ஒரு கேள்வி வந்துடும். சரிங்களா? உருகன் என்பதோட வேர்ச்சொல் யாதுனாக்கா உரு, அது போல டைரெக்டாகவும் கேள்விகள் வந்துடும். கம்பல்சரி பார்த்தோம்னாக்கா பழைய சிலபஸ் படியே பார்த்தோம்னாக்கா வேர்ச்சொல் அறிக்கைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. கண்டிப்பாக அப்பயே பார்த்தோம்னா 3 கேள்விகள் வரைக்கும் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இலக்கணத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுனால கண்டிப்பாக 5 கேள்விக்கு மேலே தான், 5 to 7 கேள்விகள் வரையும் பார்த்தோம்னாக்கா இந்த வேர்ச்சொல் அறிதல் அப்படின்ற டாபிக்லேருந்து TNPSCல கேட்பாங்க. இது எங்கேயுமே இல்லை, 6th to 12th இருக்கக்கூடிய அந்த ஸ்கூல் புக் பேக்கில் தான் இது எல்லாமே இருக்குது. அது எல்லாமே ஒரு கிளாஸ் பார்த்தோம்னா அண்ட் TNPSCயோட ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லேருந்தும் இப்போ இந்த 20 கேள்வி கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. கண்டிப்பாக இந்த 20 கேள்வியிலேருந்து ஒரு 2 கேள்வி பார்த்தோன்னா கண்டிப்பாக ரிப்பீட்டட் ஆகிடும். அதுக்காக தான் நான் பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு ஆல்ரெடி அந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பர் நடத்துறது இல்லாமல் இந்த இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கே இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனாக நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.